Akila கைவினை பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைப் அனைவருக்கும் என்னோடய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போது நம்ம இந்த வாரம் சனிக்கிழமை வீடியோவை பார்ப்போம். இந்த ஒட்டகம் தான் இந்த வாரம் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்படி ஜோடியாக போட்டிங்கனாலும் அழகாக தான் இருக்கும். உங்களுக்கு வெள்ளை கலரில் எப்படி ஒட்டகம் போடணும் இன்றைக்கி நான் சொல்லித்தரேன். அதை பார்த்து நீங்களும் போட்டு நல்லா பல மடங்கு விற்கிறதுக்கு லாபம் போடுங்க. நீங்கள் போட்டு கொடுத்தாலும் நாங்களும் வாங்கி விற்று கொடுக்குறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு கட்டு ஒயரு, இன்ச் டேப்பு, கத்திரி, இந்த டியூப்பு, கருப்பு டியூப் கண்ணுக்கு மட்டும்தான் தேவைப்படும். இந்த உடம்புக்கு பாருங்கள், இந்த உடம்புல வர இந்த டியூப்பெல்லாம் நம்ம இப்படி கட் பண்ணி இந்த டியூப் வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த டியூப் ஒரு கட்டு நம்ம வாங்கிக்கிட்டால் போதும், நிறையா இதுக்கு நமக்கு பயன்படும். சரிங்களா? இப்போ நம்ம எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். நான் வெள்ளை கலர் எடுத்துருக்கிறேன். நம்ம எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்படி அழகாக இந்த ஒயரை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற ஒயரை நம்ம கட் பண்ணிடலாம். ரெண்டு சைடும் ஒயர் இருக்கும், கட்டி வச்சுருப்பாங்க. அந்த ஒயரை உள்ளே இருக்கிற ஒயரை பாருங்கள், இப்படி கட் பண்ணிவிட்டு முதல்ல அந்த உள்ளே இருக்கிற ஒயரை நம்ம எடுத்துடணும். எடுக்கலைன்னா ஒயர் வந்து சிக்கு விழுந்துடும். ரெண்டு சைடு இருக்கிற ஒயரை முதல்ல எடுத்துடணும். சரிங்களா? இதை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற ஒயரை பார்த்து நம்ம எடுக்கணும். உள் பக்கம் எந்த ஒயர் வருதுன்னு பார்த்து பாருங்க, இந்த ஒயர் உள்ளுக்குள்ளே வருது. சரிங்களா? இப்படி எடுத்திங்கன்னா ஒயரும் அழுக்காகாது, சிக்கும் உழுவாமல் உங்களுக்கு வந்துடும். இந்த டேப்பில் ஸ்கேலாக இருந்தால் 9 ஸ்கேல் வச்சுக்கோங்க. டேப்பாக இருந்தால் 108 இன்ச்சு வைக்கிறோம். பாருங்கள், 50 50 எடுத்திங்கன்னா 100. நம்ம 108க்கு 50 50 ஒரு 53 53 எடுத்துக்கலாம். 106 108னா 54 எடுக்கணும். பாருங்கள், 54 அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிட்டிங்கன்னா 104. இதில் ஈஸியாக இருக்கும். ஸ்கேல்னால் நீங்கள் 9 தடவை அளக்கணும். இதில் ஒரே தடவை எடுத்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இது மாதிரி பாருங்கள், ஒரு காலுக்கு 2 பிட்டு. அப்போ 2 4 6 8, 8 பிட்டுக்கு 16 16 வெட்டணும். ஒரு பூக்கு 2 பிட்டு இல்லையா? அப்போ 16 பிட்டு நம்ம வெட்டினா போதும், அவ்வளோதான். 16 பிட்டு நான் வெட்டி 2 பூ தனித்தனியாக எடுத்துக்கோங்க. 4 பிட்டு ஒரு காலுக்கு வரும். பாருங்கள், 2 நுனி இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. இப்படி ஒன்றா வச்சுட்டு சாதா நாட் தான் போடுறோம். சரிங்களா? இப்படி ஒரு சாதா நாட் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்படி ஒரு சாதா நாட் போட்டுட்டு ரெண்டு பக்கம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ஒயர் கொஞ்சம் எச்சா இருக்குது, இப்படி தள்ளி விட்டு இப்படி இழுத்து இப்படி இழுத்துக்கோங்க, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் எச்சா இருக்குது.
ஸ்டார்டிங் போடும்போதே நம்ம இதை பார்த்துக்கணும். போட்ட பின்னாடி பார்க்க முடியாது, ஒரு தடவை தான் நம்ம பார்க்கணும். பாருங்கள், இது போதும், இது கரெக்டாக இருக்குது. இப்போ இப்படி 4 ஒயருமே டைட்டாக இழுத்து இழுத்து வச்சிங்கன்னா பூ நல்லா சின்னதாக அழகாக வரும். இப்படி சின்னதாக 4 ஒயர் டைட் வச்சுக்கோங்க. ஒரு பூ போட்டோமா, இப்போ இன்னொரு பூ நம்ம போடணும். நுனி ஒயரை வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி ஒரு அழுத்தி வச்சு அழுத்திக்கோங்க. இப்போது இந்த ஒயரும் நம்ம அதே மாதிரி 2 நுனி கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த நடு மையத்தை இப்படி ஒரு அழுத்து அழுத்திக்கோங்க. அப்போ தான் நமக்கு நடுமையம் மாறாமல் இருக்கும். ஒரு ஒயருக்குள்ளே ஒரு ஒயரை வச்சுட்டு இந்த கட்டை விரலை அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பாருங்க, இப்படி கொஞ்சம் அழுத்தி விட்டு இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த சாதா பூ தான் போடுறோம், முறுக்கு வரக்கூடாது, முறுக்கு வராமல் பார்த்துக்கோங்க. இப்போ போட்டோமா, நம்ம போட்டுட்டு 2 ஒயர் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசம். எந்த ஒயர் எச்சாகுதோ அந்த ஒயரை இப்படி கொஞ்சம் தள்ளி விட்டு இந்த ஒயர் வழியாக இழுத்துக்கணும். கரெக்டாக வரணும். சரியா? இந்த சைடு எப்படி இருக்குது? கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், 2 பூ தனித்தனியாக போட்டுக்கிட்டோன்னா இந்த 2 பூவையும் ஒன்றா வச்சுக்கோங்க. இப்படி பக்கம் பக்கமாக 2 பூ வச்சுட்டு 2 பூ பக்கம் பக்கமாக வச்சுட்டு நடு மையத்தில் இருக்கிறதுல ரெண்டு பூக்கு நடு மையத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து ஒரு நாட் போடுறோம். இது கிராஸ் கட்டு இப்படி தான் போடணும். அதே மாதிரி தான் இந்த காலும் போடுறோம். இந்தாண்ட 2 பூ அதை ரெண்டையும் இணைக்கிறோம். 2 பூவுலையும் இணைக்கிறோம், அவ்வளோதான். பாருங்க, இருக்கிறதுல ஈஸி ஒட்டகம் தாங்க. அவ்வளோ ஈஸியாக ஒட்டகம் போட்டுடலாம், ரொம்ப ஈஸி. இந்த பக்கம் மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி இந்தாண்ட ஒரு பூ போட்டுருங்க. நல்லா பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போடுறது ஒட்டகம் தான். மற்ற எல்லாத்த விட அவ்வளோ அழகாக போட்டுக்கலாம் பாருங்கள். இப்போது 4 ஒயர் நல்லா டைட் வச்சுக்கோங்க. இந்த பூ போடும்போது இந்த 2 பூலையும் டைட் வச்சுட்டு தான் போடணும். பாருங்கள், 4 பூ போட்டு இந்த ரெண்டு ரெண்டு பூ போட்டு மூளை திருப்புற மாதிரி போடுறோம். 4 பூ போடுறோம். இந்த இடம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நீங்களே போட்டுருவீங்க. சாதா நாட்டு தெரிஞ்ச அத்தனை பேரும் ஈஸியாக போட்டுடலாம், எந்த கஷ்டமுமே கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி தான். பாருங்க, 4 மூளைக்கும் நம்ம 4 பூ போடுறோம். இப்போ 2 போட்டோமா, இப்போ 3வது போடுறோம். 3வது பூ போடுறேன். நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா ஃபுல் டைட்டாக வச்சு இழுக்கணும், டைட்டெல்லாம் போடவே கூடாது. பாருங்கள், இப்போ 4வது மூளை திருப்புறோம். இப்படி 4 மூளை திருப்புனீங்கன்னா அதுவாக மேலே வந்துடும்.
ஓகேவா? 4 மூளை போட்டால் நல்லா பாருங்கள். பாருங்கள், இந்த 4 பூ சுற்றியும் 1 2 3 4. இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கால் வரும். 7 லைன் போடணும். பாருங்கள், இந்த பூ 2 பூக்கு நடுவில் உள்ள கேப் வருதுல்ல, இந்த மாதிரி கேப் வர இடமா பார்த்து ரெண்டு ரெண்டாக பிடிச்சி போடுங்க. 4 பூ வரும். 4 4 பூவாக அப்படியே மேலே வந்துகிட்டே இருக்கும். அதில் எண்ணும் போது நமக்கு 7 லைன் வரும். சரிங்களா? அடுத்தது இந்த பூ இப்படி திருப்பி திருப்பி போட்டுட்டே வாங்க. இந்த 2 பூ போட்டு காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு டைட்டாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். லூஸாக மட்டும் போட்டுறாதீங்க, டைட்டாக போடணும். சரியா? எல்லா பூவும் இழுத்து இழுத்து டைட் வச்சு போட்டிங்கன்னா லூஸ் வராது. 4வது பூ போடுறோம் இப்போ. பாருங்கள், நல்லா டைட்டாக போட்டுடலாம். பாருங்கள், மூளை திருப்பணுமா, அதுக்கடுத்து சந்து சந்துக்கு 4 பூ போட்டோம். அதே மாதிரி ஒவ்வொரு சந்துக்கு இப்படியே 4 4 பூ போட்டு 7 லைன் காலுக்கு போட்டுட்டு காட்டுறேன். எத்தனை நிமிஷம் ஆகிடுச்சு நீங்கள் பாருங்கள். 4 கால் நான் போட்டேன். அதே மாதிரி எண்ணிக்கலாம். இந்த பூ பார்த்தீங்களா, இந்த 4 பூ போட்டுட்டு இந்த கிராஸ் பூ 4 பூ போட்டோமா. இப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6 7 பூக்கு மேலே ஒரு பூ வருதா? அதே மாதிரி இந்த பூவிலேருந்து என்னங்க, 1 2 3 4 5 6 7. புரியுதுங்களா? 7 7 பூ இருக்கிற மாதிரி 4 ஒட்டுக்காக போட்டுடணும். இப்படி 4 கால் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். 4 கால் போட்டுட்டு இந்த 4 கால் போட்டோமா, முதல்ல இதுங்க ஆரம்பிக்கும் போதே இது போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். இது தேவைன்னா போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த காலை எப்படி இணைக்கிறேன்னு பாருங்கள். இந்த காலை இந்த காலை இணைக்கும் போது இந்த பூவையும் இந்த பூவையும் நடுவில் வருதுல நடுப்பூ, இதையும் இதையும் எடுத்து இங்கே ஒரு பூ இங்கே ஒரு பூ. அதே மாதிரி இந்த காலுக்கு இந்தான ஒன்று இந்தான ஒன்று போடணும். இங்க பாருங்கள், எப்படி வேணால் வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. இது நடுப்பூ இல்லையா, இந்த நடுப்பூ எடுத்துக்கோங்க. இந்த ஒயரு இந்த ஒயரையும் பிடிச்சி ஒரு பூ போடுறோம். இந்த ஒயரையும் இதையும் வச்சு இப்படி போடுறோம். சரிங்களா? எவ்வளோ பக்கமாக போட முடியுமோ அந்தளவுக்கு டைட்டாக போட்டுக்கோங்க.
அந்தாண்ட சைடு ஒரு பூ போடணும், இந்தாண்ட சைடு ஒரு பூ போடுறோம். இதை இணைக்கிறதுக்கு இந்த காலையும் அந்த காலையும் இணைக்கிறோம். நல்லா பாருங்கள். இந்த பக்கம் இணைச்சிட்டோமா, அப்படி திருப்பி அதே பூவிலேயே ஒரு பூவில் வர ஒரு கால் இணைச்சிட்டோம். அந்த பூவில் வர பிட்டே எடுத்து இன்னொரு பிட்டை எடுத்து இந்த பக்கம் இணைக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இதில் 2 பூ போட்டோம். ரெண்டாவது பூ போடுறோம். இந்த காலை இணைச்சிட்டு நல்லா டைட்டாக போட்டுக்கிறோம். இந்த காலை இணைச்சிருக்கோமா, இங்கே 5 பூ வருது பாருங்கள். இந்த காலை இணைச்ச உடனே இங்கே 5 பூ வரும். அஞ்சாவது பூ இப்போ நம்ம போடணுதா, 1 2 3 4 பூ வந்துச்சு. இந்த பூ போட்டோன்னே இங்கே நமக்கு 4 பூ வந்துச்சு இல்லை, இந்த பூ பிட்டையும் இந்த பிட்டையும் ஜாயின் பண்ணுறோம். அப்போ நமக்கு இங்கே 5 பூ வரும். இந்த கால் திருப்புற இடத்துல 5 பூ நமக்கு கிடைக்கும். இந்தாண்டி போடுறோம். அதே மாதிரி இந்த சைடும் போடுறோம் 5 பூ. இந்தாண்ட 5 பூ, இந்தாண்ட 5 பூ வந்துடும். நல்லா பாருங்கள். இப்போது இந்த 2 பிட்டி சேர்த்து நம்ம ஒரு பூ போடுறோம். நல்லா என்ன பண்ணோம், இந்த பூ இந்த பூ ஜாயின் பண்ணிட்டோம். அதுலேருந்து வர பூ எடுத்து 5 பூ வந்துச்சு. இந்தாண்டி 5 பூ, இந்தாண்டி 5 பூ. அந்த பூ போட்டதுலேருந்து அதை ரெண்டையும் பிடிச்சி ஒரு பூ போடுறோம். இப்போ ஒரு சைடு போட்டோம். இதே மாதிரி இன்னொரு சைடு போட்டு காட்டுறேன். ஒட்டகத்தில் இந்த 2 நம்ம நடு மைய பூ எடுத்து இந்தாண்ட ஒன்று இந்தாண்ட ஒன்று போட்டோம். இது 4 ஜாயின் பண்ணி இங்கே ஒரு பூ போட்டுக்கோம். இதே மாதிரி 4 பூ போட்டு இந்தாண்ட இந்தாண்ட ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போது இது ஜாயின் பண்ணி இங்கே பாருங்கள், 1 2 3 4. அதே மாதிரி 1 2 3 4 பாருங்கள். இந்தாண்ட 4 பூ போட்டோமா. இப்போ என்ன பண்ணோம், இந்த 4 பூ இந்த 4 பூ நம்ம ஜாயின் பண்ணுறோம். இங்கே 5 பூ வருது, இங்கே 5 பூ வருது. இந்த ஒவ்வொரு பூ பிடிச்சி போட்டதுனால இப்போ இந்த பூவையும் இந்த பூவையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இந்த காலில் இந்த பூவையும் இந்த பூ ஒட்டகம் தான் உங்களுக்கு ஈஸியாக போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, அவ்வளோ ஈஸியாக போட்டுடலாம். இந்த குதிரைக்கு நிறையா ஒயர் சொருவி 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 கட் பண்ணுற மாதிரி வரும். இதுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எதையும் நீங்கள் கட் பண்ண தேவையில்லை. பாருங்க, இப்படி 2 பூ போட்டோம். நல்லா டைட்டாக இருந்தான்னு போட்டோமா. அதே மாதிரி இந்த பூவை எடுத்து இந்த பக்கம் போடுறோம். ஒரே பூவில் வர இந்த சைடு அந்த சைடு ஜாயின் பண்ணுறோம். இப்போ ஒட்டகத்தோட உடம்பு கீழே இது நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். நல்லா பாருங்கள்.
இது ஜாயின் பண்ணிட்டோமா? அடுத்தது இப்போ இது ரெண்டையும் பிடிச்சி இந்த பூ ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம். இது பாருங்கள், இந்த காலில் 1 2 3 1 2 1 இப்படி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். நடுமையம் 4 பூ, இந்த 4 அது ரவுண்டாக போட்டுட்டு காட்டுறேன். இந்தாண்ட அந்த 3 பூ நம்ம போட்டோம். இந்த 3 பூ போட்டதுக்கப்புறம் இந்த பக்கத்துலேருந்து ஒரு ஒயர், இந்த பக்கத்தில் ஒயரும், அப்படியே இந்த பக்கம் 2 பூ. அதே மாதிரி இந்த கழுத்து பக்கத்துலேருந்து 2 லைன் போட்டு முடிச்சுக்கிறேன் பாருங்கள். கழுத்து பக்கம் 2 லைன். இந்த நடு மையத்துலேருந்து என்னங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 பூ வருது. அதே மாதிரி இந்த நடு மையத்துலேருந்து எண்ணி பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 9 9 பூ வருதா? இந்த கழுத்து பக்கம் பாருங்கள், 1 2 3 1 2 3 பூ போட்டோமா? இங்கேருந்து பாருங்கள், 1 2 3 4 பூ பாருங்கள், 1 2 3 4. இந்த பக்கம் 4 பிட்டும் இந்தாண்ட 4 பிட்டு எடுத்துக்கோங்க. இது கழுத்து, இது தனியாக ஒரு முடிச்சு போட்டு வச்சுருங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு குழப்பாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு முடிச்சு போட்டுருங்க. 4 4 பூ, 1 2 3 4. அதே மாதிரி இந்த 4 பூ போட்டோமா? இங்கே பாருங்கள், இதில் 1 2 3 4 5 6 7 8 பூ பாருங்கள், 2 4 6 8 8 டியூப் கோக்கணும். இந்தாண்டி இந்தாண்டி 8 டியூப் கோத்துக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு லைனாக போட்டு இந்த பூ போடுறோம் பாருங்கள். இப்படியே ஏறு வரிசை இப்படி போட்டு வரணும். போட்டு காட்டு. இப்போ பாருங்கள், இந்தாண்ட அந்த 3 பூ நம்ம போட்டோம். இந்த 3 பூ போட்டதுக்கப்புறம் இந்த பக்கத்துலேருந்து ஒரு ஒயர், இந்த பக்கத்தில் ஒயரும், அப்படியே இந்த பக்கம் 2 பூ. அதே மாதிரி இந்த கழுத்து பக்கத்துலேருந்து 2 லைன் போட்டு முடிச்சுக்கிறேன் பாருங்கள். கழுத்து பக்கம் 2 லைன். இந்த நடு மையத்துலேருந்து என்னங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 பூ வருது. அதே மாதிரி இந்த நடு மையத்துலேருந்து எண்ணி பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 9 9 பூ வருதா? இந்த கழுத்து பக்கம் பாருங்கள், 1 2 3 1 2 3 பூ போட்டோமா? இங்கேருந்து பாருங்கள், 1 2 3 4 பூ பாருங்கள், 1 2 3 4. இந்த பக்கம் 4 பிட்டும் இந்தாண்ட 4 பிட்டு எடுத்துக்கோங்க. இது கழுத்து, இது தனியாக ஒரு முடிச்சு போட்டு வச்சுருங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு குழப்பாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு முடிச்சு போட்டுருங்க. 4 4 பூ, 1 2 3 4. அதே மாதிரி இந்த 4 பூ போட்டோமா? இங்கே பாருங்கள், இதில் 1 2 3 4 5 6 7 8 பூ பாருங்கள், 2 4 6 8 8 டியூப் கோக்கணும். இந்தாண்டி இந்தாண்டி 8 டியூப் கோத்துக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு லைனாக போட்டு இந்த பூ போடுறோம் பாருங்கள். இப்படியே ஏறு வரிசை இப்படி போட்டு வரணும். போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இதே மாதிரி முடிச்சுக்கலாம். அடுத்த வாரத்தில் நம்ம வந்து தலை பகுதி எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த வாரம் இந்த வரைக்கும் நீங்கள் போட்டுருங்க, ஈஸியாக போட்டுருங்க. புரியலனா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, சொல்லித்தரேன். இது பாருங்கள், இந்த வால் பகுதி, வால் பகுதியில் பாருங்கள், 1 2 பூ தான். 2 பூக்கு அப்புறம் இந்தாண்ட இந்தாண்ட பூவுக்கு டியூப்பு சொருவி விட்டு ஒரு நாட் போடுறோம். சரிங்களா? ஒரு டியூப் சொருவி நாட் போடுறோம். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு நாட்டு இப்படி போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்படி போட்டுட்டுமா? அதே மாதிரி இந்த 8 லைன் 2 4 6 7 இந்த பக்கம் 7 லைனுக்கும் டியூப் சொருவிக்கோங்க. அதே மாதிரி அந்த பக்கம் 7 லைனுக்கு டியூப் சொருவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, இது ரெண்டையும் பிடிச்சி ஒரு நாட் போட்டுட்டு இதில் வர ஒயர் வச்சு எல்லாத்துக்கும் பாருங்கள், 2 4 6 8 8 டியூப், இந்தாண்ட 8 டியூப், இந்தாண்ட 8 டியூப் கோத்துட்டு இந்த பக்கம் 2 ஒயரும் பிடிச்சி இந்த பக்கம் 8 பூ போடுறோம், இந்தாண்ட 8 பூ போடுறோம். அது ரெண்டையும் பிடிச்சி தான் இந்த மேலே பூ போட போகிறோம். பார்த்துக்கோங்க. இந்த வாரம் இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வாரம் நம்ம இதை பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த டியூப் கோத்து 2 டியூப் கோத்து ஒரு நாட் போட்டோன்னா அந்த நாட்டில் வர ஒயரை வச்சு இந்த பக்கம் வர ஒயரை 8 போட போகிறேன், இந்த பக்கம் வர ஒயரை வச்சு அந்த பக்கமாக போட போகிறேன். பாருங்கள், ஒன்று போட்டு காட்டுறேன். அந்த டியூப் மேலே மோதாத அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. டியூப் மேலே மோதக்கூடாது. அந்த டியூபுக்கு இடத்த விட்டுட்டு தான் நம்ம இந்த நாட் போடணும். பாருங்கதா, இப்படி போட்டுக்கோங்க. சரியா? இதில் ஒரு 8 பூ, இந்த 8 நாட்டுக்கும் இந்த ஒயரை வச்சே நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்தாண்ட 2 அந்தாண்ட 2 போட்டு காட்டுறேன். மீதியெல்லாம் நம்ம பார்த்து போட்டுக்கோங்க. 8 லைனுக்கும் 8 பூ போட்டுட்டு அடுத்த வாரம் மீதியை நம்ம பார்த்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி போட்டேன்னா இந்தாண்ட பாருங்கள், இந்த ஒயரு இந்த ஒயரு வச்சு இப்படி போடுறோம். இது வரைக்கும் முடிச்சு வச்சுக்கோங்க. அந்த 8 லைன் பூ போட்டு வச்சுருங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு எப்படின்னு அழகாக சொல்லித்தரோம். ரொம்ப லென்த்தாக போட்டாலும் பார்க்க விரும்ப மாட்டாங்க மக்கள். அதுக்காக தான் நம்ம ஷார்ட் வீடியோவாக போடுறோம். இதே அரை மணி நேரம் உங்களுக்கு வந்திருக்கும், அரை மணி நேரம் வருது. அதனால தான் மீதி நம்ம அடுத்த வாரம் போட்டுக்கலாம். பாருங்க, சரிங்களா? இதே மாதிரி இந்த 8 பூ போட்டுருங்க, இந்தாண்டி 8 பூ போட்டுருங்க. அழகாக வந்திருக்கு. இது கழுத்து பகுதியை அடுத்த வாரம் சொல்லித்தரேன். கழுத்து, இந்த கழுத்து இங்கே பாருங்கள், இது இந்த வால் எல்லாம் அடுத்த வாரம் நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த வாரத்தை நம்ம இதோடு முடிச்சுக்கலாம், இந்த டீ போர்டை. நன்றி, வணக்கம். பாருங்கள்.
இதே மாதிரி முடிச்சுக்கலாம். அடுத்த வாரத்தில் நம்ம வந்து தலை பகுதி எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த வாரம் இந்த வரைக்கும் நீங்கள் போட்டுருங்க, ஈஸியாக போட்டுருங்க. புரியலனா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, சொல்லித்தரேன். இது பாருங்கள், இந்த வால் பகுதி, வால் பகுதியில் பாருங்கள், 1 2 பூ தான். 2 பூக்கு அப்புறம் இந்தாண்ட இந்தாண்ட பூவுக்கு டியூப் சொருவி விட்டு ஒரு நாட் போடுறோம். சரிங்களா? ஒரு டியூப் சொருவி நாட் போடுறோம். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு நாட்டு இப்படி போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்படி போட்டுமா? அதே மாதிரி இந்த 8 லைன் 2 4 6 7 இந்த பக்கம் 7 லைனுக்கும் டியூப் சொருவிக்கோங்க. அதே மாதிரி அந்த பக்கம் 7 லைனுக்கு டியூப் சொருவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, இது ரெண்டையும் பிடிச்சி ஒரு நாட் போட்டுட்டு இதில் வர ஒயர் வச்சு எல்லாத்துக்கும் பாருங்கள், 2 4 6 8 8 டியூப், இந்தாண்ட 8 டியூப், இந்தாண்ட 8 டியூப் கோத்துட்டு இந்த பக்கம் 2 ஒயரும் பிடிச்சி இந்த பக்கம் 8 பூ போடுறோம், இந்தாண்ட 8 பூ போடுறோம். அது ரெண்டையும் பிடிச்சி தான் இந்த மேலே பூ போட போகிறோம். பார்த்துக்கோங்க. இந்த வாரம் இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வாரம் நம்ம இதை பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த டியூப் கோத்து 2 டியூப் கோத்து ஒரு நாட் போட்டேன்னா அந்த நாட்டில் வர ஒயரை வச்சு இந்த பக்கம் வர ஒயரை 8 போட போகிறேன். இந்த பக்கம் வர ஒயரை வச்சு அந்த பக்கமாக போட போகிறேன். பாருங்கள், ஒன்று போட்டு காட்டுறேன். அந்த டியூப் மேலே மோதாத அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. டியூப் மேலே மோதக்கூடாது. அந்த டியூபுக்கு இடத்த விட்டுட்டு தான் நம்ம இந்த நாட் போடணும். பாருங்கதா, இப்படி போட்டுக்கோங்க. சரியா? இதில் ஒரு 8 பூ, இந்த 8 நாட்டுக்கும் இந்த ஒயரை வச்சே நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்தாண்ட 2 அந்தாண்ட 2 போட்டு காட்டுறேன். மீதியெல்லாம் நம்ம பார்த்து போட்டுக்கோங்க. 8 லைனுக்கும் 8 பூ போட்டுட்டு அடுத்த வாரம் மீதியை நம்ம பார்த்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி போட்டேன்னா இந்தாண்ட பாருங்கள், இந்த ஒயரு இந்த ஒயரு வச்சு இப்படி போடுறோம். இது வரைக்கும் முடிச்சு வச்சுக்கோங்க. அந்த 8 லைன் பூ போட்டு வச்சுருங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு எப்படின்னு அழகாக சொல்லித்தரோம். ரொம்ப லென்த்தாக போட்டாலும் பார்க்க விரும்ப மாட்டாங்க மக்கள். அதுக்காக தான் நம்ம ஷார்ட் வீடியோவாக போடுறோம். இதே அரை மணி நேரம் உங்களுக்கு வந்திருக்கும், அரை மணி நேரம் வருது. அதனால தான் மீதி நம்ம அடுத்த வாரம் போட்டுக்கலாம். பாருங்க, சரிங்களா? இதே மாதிரி இந்த 8 பூ போட்டுருங்க, இந்தாண்டி 8 பூ போட்டுருங்க. அழகாக வந்திருக்கு. இது கழுத்து பகுதியை அடுத்த வாரம் சொல்லித்தரேன். கழுத்து, இந்த கழுத்து இங்கே பாருங்கள், இது இந்த வால் எல்லாம் அடுத்த வாரம் நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த வாரத்தை நம்ம இதோடு முடிச்சுக்கலாம், இந்த டீ போர்டை. நன்றி, வணக்கம்.